ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, நண்பு சொந்தங்களே, mythramuhurtham, தீராத கடன் பிரச்சனை. நிறைய அன்பர்கள் இன்னைக்கு கடன் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ குடும்பங்கள், அதாவது கடன் யாருக்கெல்லாம் புதன் இல்லாம கடன் வராது, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மைத்ர முகூர்த்தத்தை பற்றி நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஜோதிட ரீதியா இது ஏன் இந்த கடன் ஏற்படுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள போகும். புதன் இல்லாம கடன் வராது. புதன் கேது இல்லாமல் வம்பு வழக்கு வராது. அப்ப சிறு கடன் வாங்க வேண்டுமா? நிச்சயமா புதன், இதா புதன் புத்தியா இருக்கலாம், அந்தரமா இருக்கலாம், சூட்சமா இருக்கலாம். புதன் காரணம், கடனுக்கு காரணம் புதன். புதன் கேது வழக்கு, வம்பு வழக்கு. அப்போ mythramuhurtham, நிறைய அன்பர்கள் ஜாதக ரீதியாக ஒரு ஏழரை சனியா இருக்கலாம், கண்டக சனியா இருக்கலாம், ஏதோ ஒரு ஜாதக கோளாறு இங்கேயே ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 10,000 ரூபாயில கடன் வாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை வாங்கி இங்க கொடுத்து, இங்க வாங்கி அங்க கொடுத்து, அது அப்படியே கடன்னு ஒரு 10 கோடி ரூபாயில போய் நிற்கும். 40 லட்சம், 50 லட்சம், 5 கோடி, 6 கோடி, நிறைய நம்ம பார்க்கிறோம். கோடி கோடியா கடன் வளருதா, அதை தடுத்து நிப்பாட்டணும். அதுக்குதான் இந்த mythramuhurtham. அப்போ கடன் வளராம பார்த்துக்கணும், கடன் சுமையில போயிட்டு மாட்டிக்காம பார்த்துக்கணும். எல்லாம் மாட்டிட்டீங்க, வெளியில வர முடியாம தவிக்கிறீங்க, உங்களுக்கு தான் இந்த பதிவு. mythramuhurtham அப்படின்னா என்ன சொல்றது? ஜோதிடத்துல எல்லா குற்றங்களும் எல்லா தோஷங்களுக்கும் ஒரு பரிகாரம் சொல்லப்பட்டுள்ளது. அப்படியாக இந்த கடன் பிரச்சனைக்குன்னு சொல்லப்பட்ட பரிகாரம் தான் இந்த mythramuhurtham. இது ஏதோ நாம புதுசா அல்லது நான் ஏதோ புதுசா கண்டுபிடிச்சு சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது என்னுடைய கிடையாது. நம்மளுடைய ரிஷிகள், நம்முடைய முன்னோர்கள், முன்னோர்கள்னா யாரு? நம்முடைய ரிஷிகள், முனிவர்கள், புலிப்பான்றி போல சித்தர்கள், அஷ்டமா சித்திகளை பெற்ற கோரக்கர், போகர் போன்ற அஷ்டமா சித்தி, பதஞ்சலி முனிவர், இப்படி அஷ்டமா சித்திகளை எல்லாம் பெற்ற நம்முடைய ரிஷிகள் அவங்கதான் இந்த ஜோதிடத்தை நமக்கு பராசரர் மகரிஷி தான் நமக்கு ஜோதிடத்தெல்லாம் வகுத்து கொடுத்திருக்கிறார். அதுல இந்த mythramuhurtham அப்படிங்கிற ஒரு சூக்ஷ்மத்தை, ஒரு ரகசியத்தை நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த நாள்ல நாம மாசா மாசம் இந்த பதிவுகளை போடுவோம். இந்த மைத்ர முகூர்த்தத்தின் ரகசியம் என்ன, நான் அதை உடைச்சு சொல்ல போறேன் உங்களுக்கு. இன்னும் எல்லாருமே அதை மறைச்சிட்டாங்க, நான் அந்த ரகசியத்தை உடைக்கிறேன். mythramuhurtham என்றால் நான் சொன்ன புதன் கேது இல்லாம இது நடக்காதுன்னு சொன்னேன். ஆனா இதுக்கு மேல இன்னொருத்தர் வேணும். யாரு? சனி, விதி. ஒருத்தர் நல்லா வேலைக்கு போயிட்டே இருப்பாரு. அவர் கடைசியில பாத்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு நல்லா ஐடியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஆன்லைன்ல ரம்மி விளையாடி 50 லட்ச ரூபா கடன் இழந்துட்டாங்க. லாஸ்ட் பண்ணிட்டாங்க. loan போட்டு ரம்மி விளையாடி இருக்காரு. என்ன குடும்பம் பாருங்க. இது யாரு? சனியுடைய விதியுடைய வேலை. இப்ப மைத்ர முகூர்த்தம்னு என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு நாளில் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம் வரக்கூடிய நேரம். அதே போல இன்னொரு நாள் அனுஷ நட்சத்திரம் விருச்சக லக்னம் வரக்கூடிய நாள் நேரம். இதுதான் mythra muhurtham என்று அழைக்கப்படுகிறது. இந்த முகூர்த்த நேரம் ரிஷிகளால் முனிவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டது. அப்படின்னா அவங்களுடைய கண்டுபிடிப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. திரும்ப சொல்றேன், இது என்னுடைய கண்டுபிடிப்போ இல்ல பக்கத்து வீட்டுக்கார கண்டுபிடிப்போ இல்ல ஜோசியர் கண்டுபிடிப்போ ஒன்றும் கிடையாது. ரிஷிகளால் சொல்லப்பட்டது. ரொம்ப வேல்யூபுளானது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முகூர்த்தம் இந்த கடனை அடைக்கக்கூடிய mythra muhurtham. அப்போ அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம், அனுஷ நட்சத்திரம் விருச்சக லக்னம். இது மாசத்துல 2 நாள் வரும். இந்த டைம் வந்து மாறுபடும். சமயத்துல காலம்பரை 4 மணிக்கு வரும், சமயத்துல மிட் நைட்ல ஒரு 12 மணிக்கு வரும், 1 மணிக்கு வரும், 3 விடிகாலம்பரை 3 மணி 4 மணிக்கு வரும். சமயத்துல ராகு காலத்துல வரும், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும், அன்னைக்கு 4:30 ராகு காலம், ஆனா 4:30 மணிக்கு தான் இந்த முகூர்த்தம் வரும். சனிக்கிழமை காலம்பரை ஒரு 9:10 ராகு காலம், அந்த ராகு கால டைம்ல தான் இது வரும். வாஸ்து நாள் எப்படியோ நம்மளுடைய சேனல்ல இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் இந்த கடன் அடைக்கக்கூடிய mythra muhurtham நம்முடைய பக்தர்களின் வசதிக்காக ஒரு வாரம் முன்னாடி ஒவ்வொரு மைத்ர முகூர்த்தமும் உங்களுக்கு பதிவுகளாக போடப்படும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ இந்த நாள்ல நீங்க இந்த கடன் அடைக்கக்கூடிய பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். நல்லா கவனமா அதை கேட்டுக்கோங்க. இந்த பதிவுடைய எண்டில் அதுக்குரிய நாளையும், இந்த நாள் எத்தனை மணிக்கு அதை செய்யணும், அதுக்கு அந்த நாளுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்ல போற, கவனமா கேட்டுக்கோங்க. ஸோ நம்ம பார்த்துட்டோம், பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்புறம் தப்பு பண்ணிட்டா, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டீங்க, இந்த பிரபஞ்சம் சாமி தெய்வம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. அதை குருவா இருந்து நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். ஸோ உங்களுடைய கடன் அடையும். சொல்லக்கூடிய நாள்ல நம்ம பின்னாடி நம்ம என்ன டேட் சொல்றோமோ அந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க நோட் பண்ணிக்கணும். நான் வந்து ஹவுசிங் loan ஒன்று இருக்கு, எஸ்பிஐ அது ஒரு போகுது, அப்புறம் டெபிட் கார்டு அது வந்து ஆக்சிஸ் பேங்க்கு போகுது, அப்புறம் இன்னொரு கோட்டாக் பேங்க் போகுது, இன்னொன்று வந்து வேற ஒரு பேங்க்கு போகுது, அப்புறம் பர்சனல் லோன் இந்த சீட்டு வண்டிக்காக நான் இந்த இது கட்டணும், ஹவுசிங் லோனு, ஜுவல் லோனு, கைமாத்தா வாங்கினது, இன்னும் உங்களுக்கு எத்தனை எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனையும் தனித்தனியா ஒரு கவர் எடுத்து அந்த கவர்ல அந்த அவங்க யாருக்கு நீங்க பணம் தரணுமோ எவ்வளவு தரணுமோ அந்த அமௌண்ட்டை நீங்க அதை எழுதணும். ஹவுசிங் loan 25 லட்சம், ஜுவல் loan 2.5 லட்சம், அப்புறம் கைமாத்தா இன்னார் இதுல ராமசாமியிடம் வாங்கியது தர வேண்டியது ரூபாய் 8 லட்சம். அந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கும் தனித்தனியா கவர்ல அவங்கவுங்க பேர் எழுதி வச்சுக்கணும். பேரை எழுதிட்டு நம்ம சொல்லக்கூடிய அந்த டைம்ல இந்த பூஜையை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். பூஜை அறைக்கு போறீங்க, சாமி முதல்ல குலதெய்வத்தை நினைச்சு எனக்கு விளக்கேற்றணும். இந்த மைத்ர முகூர்த்துடைய வெற்றிக்கு முதல் அடிப்படை என்ன தேவைன்னா அந்த குலதெய்வம் தான். நெல் விளக்கு ஏற்றணும். விளக்கேற்றும் போது குலதெய்வத்தை நினைச்சு, ஏ குலதெய்வமே, உங்க குலதெய்வம் பேரை சொல்லிக்கணும். இந்த கடன் அடைக்கக்கூடிய முகூர்த்த நேரத்துல கடனுக்காக பிரார்த்தனை பண்றேன், இந்த பூஜை சக்சஸ் ஆகணும், கடன்ல அடையணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். தீபம் ஏற்ற வேண்டும். குலதெய்வத்தை நினைச்சு விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு குருவை நிலைநிறுத்த வேண்டும். யார் உங்களுக்கு இதை வழிகாட்டுறாங்களோ அந்த குருவை வந்து நீங்க மனசுல நிலைநிறுத்தணும். குரு என்பவர் இருளை நீக்கி ஒளி தருவது. எனக்கு அடுத்து நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்ற பொழுது வழிகாட்டக்கூடியவர் தான் குரு. குருவை நினைச்சுக்கணும். விளக்கேற்றுங்க. இப்ப எத்தனை லோன் உங்களுக்கு இருக்கோ அத்தனை லோனுக்கு கவர் எழுதி வச்சுங்கல்ல, அந்த கவர் ஒரு 5 லோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 5 தாம்பூலம், 5 வெத்தலை வைக்கணும், தனித்தனியா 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 வைக்கணும். அந்த 5 வெத்தலைக்கும் ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். ஒரு ஒரு வெத்தலை வைக்கிறீங்க, பெருசு பெருசா பெருசு பெருசா ஒரு 5 லோன் இருக்கு, 5 வெத்தலைய வைக்கணும். 5 வெத்தலைக்கும் மத்தியமா மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். அது மேல 2 குங்குமத்தை தூவணும். மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சிட்டிக்க குங்குமத்தை, நல்ல குங்குமத்தை மேல போடணும். மஞ்சள் அக்ஷதைய 2 போடணும். போட்டுட்டு இந்த ஒவ்வொரு கவரையும் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு வெத்தலை தனித்தனியா தனித்தனியா வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலையை எடுத்துக்கணும். பிரியாணி இலை என்று சொல்லக்கூடிய பிரிஞ்சி இலை. அந்த பிரியாணி இலையில கவர்ல எப்படி நீங்க யாருக்கு லோன் தரணும்னு பேர் எழுதுனீங்களோ அதை போல யாருக்கு கடன் தரணுமோ அவங்க பேரை நீங்க எழுதிக்கணும். பிரியாணி இலையில எழுதி அந்த கவரை மேல அப்படியே வச்சிடணும். 5 கவரையும் 5 கவர் மேல 5 இலையை வச்சிடணும். நான் உதாரணத்துக்கு 5 இலைன்னு சொல்றேன். உங்களுக்கு 3 கடன் இருந்தால் 3, 8 கடன் இருந்தால் 8, ஒன்னே ஒன்று இருந்தால் ஒன்னே ஒன்று, அந்த மாதிரி நீங்க மாத்திக்கணும். அப்போ பிரிஞ்சி இலையில பேர் எழுதி அதை வச்சுக்க வேண்டியது. அன்றைய நாளுக்குரிய பரிகாரம் கடைசியில நான் சொல்லுவேன். அந்த பரிகாரத்தின் பிரகாரம் ஒரு தாம்பாள தட்டுல நவதானியத்தை எடுத்து வச்சுக்கணும். மிக்சடு நவதானியம், 9ம் கலந்த ஒன்னா கலந்த நவதானியம் ஒரு 200 கிராம் அதை வாங்கி ஒரு பித்தளை தட்டுல நல்லா அடுக்கி வச்சுட்டு மத்தியமா அந்த அந்த தட்டுக்கு ஒரு 4 5 4 5 ஒரு பொட்டு வச்சுட்டு 4 பக்கமும் 4 பொட்டு வச்சுட்டு நவதானியத்தை கொட்டி அது சென்டர்ல ஒரு விளக்கு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அகல் விளக்கு தான் ஏற்றணும், மண் விளக்கு தான் ஏற்றணும். தூய்மையான நல்லெண்ணெய் போடுங்க. தயவு செய்து அந்த பஞ்ச தீபம், 6 தீபம், 7 தீபம் அந்த அந்த எந்த எண்ணெயும் வேணாம். செக்கு எண்ணெய் வச்சு உண்மையான நல்லெண்ணெயில ஒரே ஒரு தீபம் போடு. அந்த நல்விளக்கு தனி, அது கணக்கு கொண்டு வரக்கூடாது, குலதெய்வம். இங்க நவதானியத்துல சென்டர்ல வைக்கக்கூடிய தீபம் தனி. அந்த தீபம் சாமியை பார்த்த மாதிரி இருக்கணும், நல்விளக்கு தீபம் உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். அப்ப எல்லாம் வச்சாச்சு. அந்த கடனுக்கு கொடுக்கறதுக்குன்னு அசல்ல கொடுக்கறதுக்குன்னு ஒரு பைசா, 5 கடன் இருக்கு. நீங்க இந்த எப்படி இஎம்ஐ கட்ட தான் போறீங்க. நடுவில் இந்த முகூர்த்தம் வருது, என்ன பண்ணணும்னா ஒரு 1000 ரூபாயோ 500 ரூபாயோ 100 ரூபாய் கூட நீங்க வச்சுக்கலாம். 100 ரூபாய் கூட நீங்க வச்சுக்கலாம். அது அசல் பைசாவாக இருக்க வேண்டும், நிச்சயமா வட்டியா இருக்கக்கூடாது. அதுதான் விஷயம். 100 ரூபாய் கூட எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு ரெடியா அந்த நவதானிய தட்டுல வச்சு குலதெய்வத்தை வேண்டி உங்களுக்கு தெரிந்த திருமுறைகள் ஏதேனும் ஒரு திருமுறைகள் அல்லது நமச்சிவாயம் அல்லது நமச்சிவாயம், சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லையே. சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லையே. இதையே 11 முறை சொல்லுவோம். இந்த முகூர்த்த டைம் தான் நமக்கு முக்கியம், மந்திரம் முக்கியமே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மந்திரம் சொல்றாங்க, அந்த மந்திரம் அங்க ஆக்டிவேட் ஆகாது. இந்த முகூர்த்த நேரமும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய பணமும் தான் அங்க வேலை செய்யும். தீபம் தாங்க ரொம்ப முக்கியம். ஆகையினால இந்த சிவமந்திரத்தை சொல்லி அந்தந்த கவர்ல அந்தந்த பைசா 100 ரூபாய் இந்த ஜொல்லோனுக்கு 100 ரூபாய், ஹவுசிங் லோனுக்கு 100 ரூபாய் நான் சொல்றேன். நீங்க 3000 வைங்க, 5000 வைங்க, 50,000 வைங்க, அந்த மாதிரி 5 கவருக்கும் பைசா எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு கற்பூரம் எடுத்து தீபாராதனை செய்துவிட்டு நமஸ்கரித்து அந்த பிரியாணி இலை இருக்கு பார்த்தீங்களா, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த பைசா உள்ள போட்டுட்டு தீபாராதனை செய்துட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து இந்த நவதானியத்துல விளக்கு வச்சிங்களே, அந்த விளக்குல அந்த பிரியாணி இலையை காமிச்சு எரிச்சு பொசுக்கி கரியாக்கி அந்த தானியத்துல போட்டுடணும். 5 இலையும் பொசுக்கி அது உள்ள போட்டுடணும். நவதானிய தட்டுல வச்சுட்டு இதை மத்தியம நேரம்னு நான் பின்னாடி ஒண்ணு சொல்லுவேன், அந்த நேரத்துல பணத்தை போடணும். சென்டர் பாயிண்ட், அந்த சரியான நேரத்துல இந்த பைசா கவர் உள்ள வைக்கணும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் டைம்ல தான் என்ன பண்ணணுங்க, பிரியாணி கடைசி நேரத்துல அந்த பிரியாணி இலையை எரிச்சா போதுமானது. இது கடன் அடைவதற்கு மட்டும் அல்ல, முதல் உங்களுக்கு பணம் கொடுக்கணும், வராத பணம் ஏமாத்துறாங்க. இந்த நேரத்துல இந்த பூஜையை பண்ணி அந்த நேரத்துல போய் அவர்கிட்ட ஒரு 100 ரூபாய் வாங்கிட்டீங்க, உங்க பணம் உங்கள்கிட்ட ஓடி வந்துடும், கண்டிப்பா வந்துடும். ஏமாத்துறான் சாமி, அவன் கொடுக்கறதுக்கு மனசே இல்லைங்க அவனுக்கு. நான் சொல்ற நேரத்துல அவன்கிட்ட போய் ஒரு 100 ரூபாய் வாங்கி வந்துருங்க, கண்டிப்பா ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு 6 மாசத்துக்குள்ள உங்க பணம் உங்கள்கிட்ட ஓடி வந்துடும். பணம் வருவதற்கும் இந்த mythramuhurtham, திரும்பவும் சொல்றேன், இது ஏதோ புது கண்டுபிடிப்போ நான் செஞ்சதோ ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் ரிஷிகள் சொன்னது, ஜோதிடத்துல சொல்லியிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு முகூர்த்தம் இந்த mythramuhurtham. அப்போ இந்த மாசம் எப்ப வருது, என்ன தேதியில வருது, எத்தனை மணிக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த செய்முறைகள்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமே ஆனால் நிச்சயமா நீங்க உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட்ஸ்ல கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மாசம் எப்ப வருதுங்கிறத நம்ம பார்ப்போம்.
இப்பொழுது பிப்ரவரி மாதம் முதல் mythramuhurtham. இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முன்னாடியே வந்துடுது. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த mythramuhurtham நிகழ்கிறது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, திங்கட்கிழமை ராத்திரி மிட் நைட்டில் தான் இந்த mythramuhurtham நிகழ்கிறது. அதாவது எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாக்டாக 2 மணிலேருந்து 3 மணி வரையிலும். எப்போது அதாவது விடிகாலில் 12 மணியை திங்கட்கிழமை ராத்திரி 12 மணியை தாண்டி 2 மணி முதல் 3 மணி வரை. அப்போ நம்ம யார்ட்டையும் போய் நேராக பைசா கொடுக்கவும் முடியாது, பைசா வாங்கவும் முடியாது. வீட்டில் மட்டும்தான் இந்த பூஜையை செய்ய முடியும். ஆனாலுமே கூட விடியற் காலையில் நடக்கக்கூடிய mythramuhurtham அப்படிங்கிறதால நிச்சயமாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அதிகாலையில் என்ன இந்த பிரம்ம முகூர்த்தம்லாம் சொல்லுவாங்க. அதிகாலையில் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கைராசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த விடிகாலையில் 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த mythramuhurtham ரொம்ப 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 சிறப்பானதாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் கடனை அடைக்க உதவக்கூடியதாகவும் இந்த mythramuhurtham அமையும். திங்கட்கிழமை நிகழுது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பச்சரிசி தானம் கை கொடுக்க, வெறும் பச்சரிசி கொடுக்கக்கூடாது. அது கூட ஒரு 100 கிராம் சிறுபருப்பும் 100 கிராம் வெல்லமும் கலந்து தானம் செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் பால் பாயசம், கொஞ்சமாக பால் பாயசம், நான் விடிகாலம்புற பொழுதுங்கிறதால கொஞ்சோண்டு பால் பாயசம் செய்து நிவேதனம் செய்யுங்கள். இப்போ பால் பாயசம் தான் நிவேதனம், அரிசி பருப்பு தானம். அதோட கூட கவரில் பணம் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2:45 மணி, அதிகாலையில் 2:45 மணிக்கு தான் மத்தியமமான அந்த மைத்ர முகூர்த்த நேரம். ஸோ தொடர்ந்து இந்த மைத்ர முகூர்த்தத்தை நம்மளுடைய வாராகி டிவியில் பார்த்துக்கிட்டு வாங்க. குறிப்பாக நிறைய கஷ்டப்படக்கூடிய கடன் தொல்லையால் கஷ்டப்படக்கூடிய நிறைய பேருக்கு நம்மளுடைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. அவங்களும் பலன் பெறட்டும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ, சாமி நீங்கள் சொன்னதில் இது புரிஞ்சுது, இது புரியலை, ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. நல்லதே நடக்கும். வாராகியின் அருள்வாக்கு, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.